ஆட்சியிலே வெற்றி நிலைநாட்டி பல்வேறு பணிகளின் மத்தியிலும் நம்மோடு உரையாற்ற அமர்ந்திருக்கும் டாக்டர் திரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க வாங்க, நான் மூர்த்தி அண்ணா.
அன்பார்ந்த வேல்ஸ் நாப்கின் என்னும் இந்த நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் அன்பு சகோதரர் ஐ. சந்திரசேகரன் அவர்களே, நைட்டிங்கேல் கல்வி குழுமத்தின் தலைவர் அண்ணன் கோவை மனோகரன் அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதையன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிறப்பு விருந்தினர்களே, விடுதலை சிறுத்தைகளின் முன்னோடிகளே, அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 5 மணியிலிருந்து நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்பதை அறிந்து மிகுந்த வேதனைப்படுகிறேன். காலையிலே அதிகாலையில் திருச்சிக்கு வந்து சேர்ந்தோம். சென்னையிலிருந்து சொல்லப்போனால் 6 மணியிலிருந்து தொடர்ச்சியாக பயணித்து கொண்டே இருக்கிறோம். காலை 6 மணியிலிருந்து திருச்சியிலே புறப்பட்டு புதுக்கோட்டை, புதுக்கோட்டையிலிருந்து குளித்தலை காங்கேயம் வழியாக கோவைக்கு சென்று அண்ணன் மனோகரன் அவர்கள் புதிதாக திறந்துள்ள Sai institute of nursing education என்கிற செவிலியர் கல்லூரி, அந்த திறப்பு விழாவிலே பங்கேற்று உரையாற்றிவிட்டு வழியிலே ஒரு சில நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அங்கிருந்து இங்கே வந்து சேர இவ்வளவு காலத்தாழ்வு. இடையில் எங்கும் நாங்கள் உணவுக்கு கூட அமரவில்லை, நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை.
நிகழ்ச்சிக்கு உரிய நேரத்தில் செல்ல வேண்டும் என்கிற பதைப்போடு நாங்கள் பயணித்தும் கூட இவ்வளவு நேரம் கடந்துவிட்டது. இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருந்து, ஏறத்தாழ 7 மணி நேரம் 8 மணி நேரம் காத்திருந்து இந்த நிகழ்ச்சியை நள்ளிரவு நேரத்திலும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். எவ்வளவு நேரமானாலும் வருவோம் என்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோடு இவ்வளவு நேரம் காத்திருக்கிற பொறுமை மிகுந்த வியப்பை தருகிறது. அதே வேளையில் இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க வேண்டுமே என்கிற உந்துதலையும் தருகிறது. நேரம் கடந்து விட்டது, அவர் வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன, நம் வேலையை நாம் பார்ப்போம் என்று வீடு திரும்பாமல் பல மணி நேரம் காத்திருந்து திரு ஐ. சந்திரசேகரன் அவர்கள் தொடங்கியிருக்கிற இந்த தொழிலகம் நிறுவனம் சிறப்பாக நடந்தேற வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு பிறகு நாங்கள் திருச்சிக்கு செல்ல வேண்டும். இரவெல்லாம் பயணம். நாளை காலை 9 மணியிலிருந்து ஏராளமான நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. ஆகவே நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும், நீங்கள் எல்லாம் பேசுவதை கேட்க வேண்டும் என்று விரும்பினாலும் நேரம் இடந்தரவில்லை. இந்த தொழில் நிறுவனம் சிறந்தோங்க வேண்டும், வெற்றிகரமாக இயங்க வேண்டும். இதுபோல இன்னும் பல தொழில் நிறுவனங்களை திரு ஐ. சந்திரசேகரன் அவர்கள் உருவாக்கிட, அதில் அவர் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. பே. மாதையன் ஒரு தமிழக எழுத்தாளர். சென்னை பல்கலைக்கழகத்தின் முனைவர் பட்டம் பெற்ற இவர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக அகராதித்துறை மற்றும் சேலம் பெரியார் பல்கலைக்கழக.